Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சியில் பிளாஸ்டிக்கை முற்றிலும் ஒழிப்பதற்காக கலைக்குழு வாகன பிரச்சாரத்தை மேயர் ராமகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அது மட்டும் இல்லாமல் மாசில்லாத காற்று மக்கள் வாழ ஏற்ற பகுதி இந்தியாவில் நெல்லை மாநகராட்சி முதலிடத்தை பெற்றுள்ளது. தமிழக முதல்வர், துணை முதல்வரின் ஆலோசனையின்படி பல்வேறு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதால் இத்தகைய பெருமை நெல்லை மாநகராட்சி பெற்றுள்ளதாகவும், வருங்காலங்களில் பிளாஸ்டிக் இல்லாத மாநகராட்சியாக நெல்லை மாநகராட்சியை உருவாக்குவதே தனது லட்சியம் என நெல்லை மேயர் அதிரடியான உறுதிமொழியை அளித்துள்ளார்.
காலநிலை சூழ்நிலை கருதி பருவநிலை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையை இந்தியா முழுவதும் ஒரு நிலை ஏற்பட்டுகிறது. தமிழ்நாடை பொறுத்தளவில் தமிழ்நாடுடைய முதல்வர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்படைய புதிய நடவடிக்கை எடுத்து பிளாஸ்டிக்கை நம்ம எவ்வளவு எவ்வளவு பயன் தவிர்க்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது என்று ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடுடைய முதல்வர் நமக்கு செய்தி வெளியிட்டிருக்கார். அதே மாதிரி துணை முதல்வரும் அதே மாதிரி நமக்கு அறிவுரை வழங்கி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால் இந்தியாவிலே திருநெல்வேலியுடைய மாநகராட்சி தான் நம்பர் 1 மாநகராட்சியாக, காற்று மாசு இல்லாத மாநகராட்சியாக, அதாவது வாழக்கூடிய தகுதி உள்ள மாநகரம் என்றால் அது தமிழ்நாடுடைய திருநெல்வேலி, இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே அது திருநெல்வேலி மாநகராட்சி. அதுக்கு என்ன காரணம்னா தமிழ்நாடுடைய முதல்வர், துணை முதல்வர் மற்றும் துறையுடைய அமைச்சர், எங்களுடைய துறையுடைய அமைச்சர் எங்களுக்கு நல்ல நிறைய அறிவுரையை வழங்கி அது மூலியமா நாங்கள் தீவிர நடவடிக்கை எடுத்ததுனால தான் நாங்கள் இந்த திருநெல்வேலியுடைய மாநகராட்சி இந்தியாவிலே நம்பர் 1 மாநகராட்சி, மக்கள் தகுதியான வாழக்கூடிய திருநெல்வேலி நகரம், காற்றூசு இல்லாத புகை இல்லாத மாநகரமாக இந்தியாவில நம்பர் 1 மாநகராக எங்களை திருநெல்வேலியுடைய மாநகராட்சி எங்களுக்கு தேர்ந்தெடுத்ததுக்கு இந்த நல்ல திட்டம் பிளாஸ்டிக் இல்லாமல் திருநெல்வேலி மாநகராட்சியை சுத்தப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இன்னைக்கு என் மூலியமாக தொடங்கி வைக்கிறதுக்கு.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சி பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுப்பது குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கலைக்குழு வாகன பிரச்சாரத்தை மேயர் ராமகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மஞ்சள் பையை பயன்படுத்த வலியுறுத்தி அனைவருக்கும் மஞ்சள் பையை வழங்கி மேயர் ராமகிருஷ்ணன் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
இந்த வாகன பிரச்சாரமானது பொதுமக்கள் கூடக்கூடிய பேருந்து நிலையம், ரயில் நிலையம் என முக்கிய வீதிகளில் மக்களை சந்தித்து நாட்டுப்புற கலைகள் மூலமாக பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. மேலும் வருங்காலங்களில் பிளாஸ்டிக் இல்லாத மாநகராட்சியை உருவாக்குவதே தனது லட்சியம் எனவும் அதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அதிரடியாக பேசியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் மாரியப்பன், பகுதி துணை செயலாளர் சுபகாணி, மேயரின் உதவியாளர் சேக்பிள்ளை உட்பட மாநகராட்சி அதிகாரிகள், கலைக்குழுவினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.